ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து ஒரு கப் காஃபி சூடாக குடிச்சிட்டு வேலை பார்த்தா தான் வேலை சுறுசுறுப்பாக இருக்கும். காஃபி குடிச்சிட்டு வந்து நைட்டு ஊற வச்சுருந்த பட்டாணியை அடுப்பில் வச்சு தேவையான உப்பு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வேக வைக்க வச்சுட்டேன். வந்து பருப்பு பட்டாணி எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வேக வச்சோன்னா சீக்கிரமாக வந்து கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் திருவி தந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தேவையான மசாலாலாம் போட்டு மசாலா அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெயில் வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக வத வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு வதக்கிட வேண்டியதான். தக்காளி கொஞ்சம் தக்காளி அதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்க மசாலா அப்புறம் வேக வச்சு வச்சுருந்த பட்டாணி உருளைக்கிழங்கு அப்படி கொட்டி குருமாவை ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பூரிக்கு இந்த கேப்பில் மசாலா மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் அந்த பிசைஞ்ச மாவில் பூரி உருட்டிக்கிட்டு இருக்கேன். பூரி வந்து கொஞ்சம் சப்பாத்தியோட கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக எடுத்து அதை உருட்டிட்டு அந்த இதை பெரிய சப்பாத்தியாக உருட்டுவோம்ல, அதை அப்படியே நாலாக கட் பண்ணி அதை தான் பூரி பீஸாக சுட போகிறேன். சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். நம்ம ரவுண்ட் ரவுண்டாக ஷேப் ஷேப்பாக எடுத்துகிட்டு இருந்தால் கொஞ்சம் லேட் ஆயிரும். அதனால் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ பூரி ரெடி பண்ணியாச்சு. பூரியும் குருமாவும் எடுத்து சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.